மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியோட ஆரம்ப காலத்துல இருக்கீங்க. இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து சுப செலவுகளா மாற்றி இருந்தீங்கன்னா நீங்க ஒரு புத்திசாலித்தனமான செயலை செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இவங்களை நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணா இந்த தொழிலில் வெற்றி பெறலாம், இதெல்லாம் கூடவே கூடாது. ஏற்கனவே குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு புகழை கொடுக்குற ஒரு அமைப்பு தான். மீனம் மீனராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். மீனராசியில இந்த மாதம் ராகு மட்டும்தான் இருக்கு. செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி போனது கொஞ்சம் உங்களுடைய ஆக்ரோஷமான மனநிலையில கொஞ்சம் ஒரு சாந்தம் ஏற்படுற சூழ்நிலை இருக்கும். செவ்வாய் பாவத்தோகமா உங்களுடைய ராசியில இருந்த நிலைமையை விட செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு போனது ஒரு நல்ல நிலைமை. இரண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சியா இருக்கார் இந்த மாதம். இதுவும் தன வரவுக்கு ஒரு நல்ல நிலைமை தான் உங்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார் குரு. மூன்றாம் இடத்துல சுக்கிரன், சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் குருவோட சேர்ந்து இருக்கு. ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். குருவோட பார்வையை கேது வாங்கியிருக்கார். அது ஒரு நல்ல அமைப்பு தான் ஏழாம் இடத்துக்கு. பன்னிரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியோட ஆரம்ப காலத்துல இருக்கீங்க. உங்களுக்கு இப்போ விரய சனி நடந்துட்டு இருக்கு. பல விரயங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. பணம் கையில பணம் தங்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து சுப செலவுகளா மாற்றி இருந்தீங்கன்னா நீங்க ஒரு புத்திசாலித்தனமான செயலை செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ராசியில ராகு இருக்கிறது உங்களுக்கு வந்து நெகட்டிவான எண்ணங்களையும் பேராசையை ரா ராகு ஏற்படுத்துவார். அதனால உங்களுடைய எண்ணங்கள்ல கவனமா இருக்கணும். நீங்க எடுக்கிற முடிவுகள்ல கவனமா இருக்கணும். இப்போ இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் போனதுனால உங்களுடைய குடும்பஸ்தானம், உங்களுடைய தனம் தனஸ்தானம் இதெல்லாம் வந்து வலுவா இருக்கு. உங்களுக்கு இரண்டாம் அதிபதி வலுவா இருக்கு. பாக்கியாதிபதி உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியும் செவ்வாய் தான். அவர் வந்து இரண்டாம் இடத்துல ஸ்தான பலத்தோட ஆட்சி பலத்தோட இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு தந்தை, தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக அமைப்புகள் இதுல எல்லாமே ஒரு பாசிட்டிவான அமைப்பு கிடைக்கிறதுக்கு கிரக சூழ்நிலை நல்லபடியா இருக்கு. குரு வந்து உங்களுடைய பத்தாம் அதிபதியும் கூட தான். உங்களுடைய பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது ஒரு கர்ம கர்மாதிபதி யோகம். தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள், தொழில் வளர்ச்சி, தொழில்ல லாபம் இதையெல்லாம் கொடுக்கிற ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. இப்போ மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சியா இருக்கார். மூன்றாம் அதிபதி ஏற்கனவே குரு போய் அந்த இடத்துல சுபத்துவப்படுத்திட்டு இருக்கார். உங்களுடைய ஆறாம் அதிபதியும் சூரியனும் அங்க இருக்கார். நாலாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துல இருக்கார். இப்ப இந்த மூன்றாம் இடம் வந்து அதிக சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுடைய மதிப்பு, புகழ், அந்தஸ்து இதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கிற மாதமா இந்த மாதம் இருக்கும். முக்கியமா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையிறது, அதன் மூலம் உங்களுக்கு புகழ் கிடைக்கிறது, இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் இந்த மாதம்.
ஏற்கனவே குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு புகழை கொடுக்குற ஒரு அமைப்பு தான். அதனால உங்களுக்கு இந்த புகழ் கிடைக்கிற அமைப்பு வந்து கண்டினியூ ஆகும். ஜூன் பதினைந்துக்கு மேல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் நாலாம் இடத்துக்கு பயிற்சியாகுது. நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி ஆட்சியாகிறார் புதன். அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு, அம்மா சம்பந்தப்பட்ட அனைத்து அமைப்புலையும் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் ஏற்படுது. மீனராசிக்காரர்கள் இப்ப வீடு கட்டணும்னு நினைச்சா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், வீடு வாங்கணும்னு நினைச்சா வாங்க ஆரம்பிக்கலாம். ஆறாம் அதிபதியும் அந்த இடத்துல இருக்கிறதுனால கடன்கள் மூலம் இந்த அமைப்பெல்லாம் நிறைவேறுற அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கு. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கடன்கள் மூலம் வீடு கட்டுறதுக்கும், வீடு வாங்குறதுக்கும், வாகனம் வாங்குறதுக்கும் நல்ல அமைப்பை ஏற்படுத்துது உங்களுக்கு. அம்மாவுடைய உடல்நிலையில ஆரோக்கியம் இருக்கும். குருவோட பார்வை வந்து ஏழாம் இடத்துல விழுறதுனால உங்களுக்கு வந்து திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் ஏற்படும். உங்களுக்கு வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு, இந்த கேதுவோட இருப்பால பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையால, ஃப்ரெண்ட்ஸ் கூட, தொழில் பார்ட்னர்ஸ் கூட, இவங்க கூட எல்லாம் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இப்போ வந்து இந்த இரண்டு மாதமா, அதாவது போ போன மாதத்துல இருந்து குரு பயிற்சியை அடைஞ்சதுலேருந்து அந்த விஷயத்துல எல்லாம் ஒரு நல்ல நிலைமை ஏற்பட்டிருக்கு. குருவோட பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துல விழுகுது. இது வந்து ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். உங்களுடைய தந்தை நல்லா இருப்பார். உங்களுடைய தந்தை மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தந்தையோட சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக அமைப்புகள் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்கும். பூர்வீகத்துக்கு போற அமைப்பு ஏற்படும். இதெல்லாம் அந்த மாதிரி தான தர்மங்கள்ல ஏற்ப ஈடுபடுவீங்க. ஆலய வழிபாடு, கோயில் திருப்பணி இதெல்லாம் நீங்க செய்யறதுக்கு நல்ல கிரக சூழ்நிலை. இந்த மூன்றாம் இடத்துல இருந்து குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது. உங்களுடைய பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மூலம் உங்களுக்கு புகழ் கிடைக்கிற அமைப்பெல்லாம் ஏற்படும். பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு லாபம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். லாபம் கிடைக்கிறதுக்கும் வெற்றி கிடைக்கிறதுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமா அமையுது. சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது மட்டும் உங்களுக்கு விரைய செலவுகளை ஏற்படுத்துவார். விரைய சனியா இருக்கிறதுனால மீன ராசிக்காரர்கள் ஏழரை சனியோட தொடக்கத்துல இருக்கிறதுனால வழக்கமா சொல்றது தான், நீங்க எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கணும், எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். கண்டிப்பா பணம் கொடுக்கல் வாங்கல், மற்றவர்களை நம்புற விஷயத்துல நான் இதுல எல்லாம் கவனமா இருக்கணும். வாகனம் ஓட்டுறப்ப ஓவர் ஸ்பீடு போகக்கூடாது, ஹெல்மெட் போடணும். உங்களோட ஹெல்த் விஷயத்துல இதுல எல்லாம் நீங்க கவனமா இருக்கணும். ஒரு முதலீடு பண்றது, ஒரு இன்வெஸ்ட் பண்றது, மத்தவங்களை நம்பி இவங்க நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க, அவங்க நமக்கு பண்ணி கொடுப்பாங்க, மத்தவங்களை நம்பி நாம எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணக்கூடாது. அதாவது மத்தவங்களை நம்பி பணம் கொடு பணம் தான் கொடுக்கக்கூடாதுங்கிறது இல்லை. மத்தவங்களை நம்பி இவங்க வந்து நம்மளோட தொழிலை பார்த்துப்பாங்க, இவங்களை நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணா இந்த தொழிலில் வெற்றி பெறலாம், இதெல்லாம் கூடவே கூடாது. உங்களால என்ன முடியுதோ அதை மட்டும் பாருங்க. அதுல அதுவும் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நீங்க பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமா இருக்கு. ஜூன் பதினஞ்சுக்கு மேல புதன் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு படிப்புக்கு எந்த தடையும் இல்லை. படிப்புல சொல்லி அடிச்சு சாதிப்பீங்க. நீங்க படிப்புல சாதிக்கிற மாதம் மாணவர்களுக்கு எதையுமே அச்சீவ் பண்ணிடுவீங்க. மாணவர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். உயர்கல்வி படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுது மாணவர்களுக்கு. நீங்கள் இது வரைக்கும் sriastrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.